இது எனக்கு கொஞ்சம் புது அனுபவம், ஆஹ் தமிழ்ச்சங்கத்துல பேச வர்றது. ஆஹ் என்னோட தோழி அவங்கள நீங்க பே- பேசுங்க மேம் அப்படின்னு சொல்லி பெண்கள் தின விழாவுக்காக ஆஹ் பெண்கள் தின விழாவை கொண்டாடுறாங்க தமிழ்ச்சங்கத்துல, அதனால நீங்க பேச வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தெரியுது, பெண்கள் தின விழாவுக்கு மிகப்பெரிய வெற்றி என்ன அப்படின்னா இவ்வளவு ஆண்கள் வந்திருக்காங்க. இதே எங்களுக்கு இந்த பெண்கள் தின விழாவுக்கான மிகப்பெரிய வெற்றியா நான் நினைக்கிறேன். பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா. ஆஹ் உலகத்துல உள்ள உலகமே சக்தி, சக்தி தான் உலகம். அஹ் தாய்மை அப்படிங்கிறது ஒரு தெய்வம். உயிரை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய அரிய பணியை இறைவன் வந்து பெண்மைக்கு தான் கொடுத்திருக்கான். ஏன் ஒரு ஆண்களுக்கு கொடுக்கலாம்ல, அதையே பெண்மைக்கு கொடுக்குறான் அப்படின்னா நேர்கொண்ட பார்வை, பொறுமை, பணிவு, இப்படி பல விஷயங்கள்ல பெண்மை பெண்கள் வந்து ஆஹ் ரொம்ப பொறுப்பா இருப்பாங்க. கடல் கரை காணாத துணிச்சலோட இருப்பாங்க. வானம் எல்லை இல்லா வானத்தை போல ஒரு அன்போட இருப்பாங்க. ஆஹ் மிக துணிச்சலாகவும் இருப்பாங்க. பெண்களுக்கு இருக்கக்கூடிய துணிச்சல் வந்து ஆண்களுக்கு கம்மி தான். ஏன் அப்படின்னா அந்த மகப்பேறுல ஆஹ் இங்க இருக்கிற நிறைய ஆண்கள் அனுபவம் வாய்ந்த ஆண்களாக வந்திருக்கிறீங்க, பெரியவர்களாக இருக்கிறீங்க. ஆஹ் மகப்பேறு ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் தங்களோட மனைவியோட மகப்பேறு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, என் எவ்வளவு துன்பப்படுவாங்க அப்படின்னு யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க? ஒருத்தர் யாரு பார்த்திருக்கீங்க? அவங்களோட சிரமத்தை கஷ்டத்தை யாரு உணர்ந்திருக்கிறீங்க, பார்த்திருக்கீங்க? கை தூக்குங்க. ஆஹ் ரொம்ப கம்மியான பேர் தான் அவங்களோட கஷ்டத்தையும் ஆஹ் அவங்களோட சிரமத்தையும் உணர்ந்திருக்கிறீங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட அது வந்து மறுபிறவிதான். அந்த ம மகப்பேறு அப்படிங்கிறது மறுபிறவி. அந்த நேரத்தில் படக்கூடிய அவ்வளவு கடினமான கஷ்டத்தையும் தாங்கி கொண்டு அந்த பெண் குழந்தையை பெற்று எடுக்கிறாங்க. அந்த தைரியமும் அந்த தன்னம்பிக்கையும் அது ஆண்களிடம் அப்படின்னு பார்க்கும்போது கம்மிதான். அது ஏன் அப்படின்னா அந்த will power அப்படிங்கிறது அந்த பெண்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அதனாலதான் அந்த இறைவன் வந்து பெண்களுக்கான அந்த விஷயமாக அதை கொடுத்திருக்கிறாரு. கண்ணதாசன் ஐயா கிட்ட போய் ஒருத்தர் கேட்டாராம், அழகான பெண்கள் எப்படி ஐயா அப்படின்னு கேட்டோடனே, இல்லப்பா அழகான பெண் அழகில்லாத பெண்லாம் எதுவுமே இல்லை, பெண் அப்படின்னாலே அழகுதான்.
பேதை, பெரும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண், இத்தனை பருவங்களை கடந்து ஒரு பெண் மகளாக, தாயாக, மனைவியாக இப்படி பல அவதாரங்களில் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு சமுதாயத்தையும் முன்னேற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணியை வந்து பெண்கள் தான் செஞ்சிட்டு இருக்காங்க. எப்பவுமே உலக நாடுகள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா உலக நாடுகளுக்கு இல்லாத சிறப்பு வந்து இந்தியாவுக்கு மட்டும் இருக்கு. ஏன் இந்தியாவுக்கு மட்டும் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இ- இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளுமே பெண்களின் பெயராலேயே பெருமைப்படுத்தப்படுகிறது. பூமியா பூமியாக இருந்தால் பூமாதேவி, ஆஹ் நீரை கங்காதேவி, செல்வத்தை வந்து லக்ஷ்மி தேவி, ஆஹ் கல்வியை வந்து சரஸ்வதி தேவி, வீரத்தை சக்தி தேவி, சோற்றை அன்னம், இப்படி வெளிச்சத்தை வந்து ஜோதி. இவ்வளவு ஏங்க நாம தேடுறோமே நிம்மதின்னு ஒண்ணு, அதை கூட சாந்தின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி பல விஷயங்களில் பெண்களை பெருமைப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு நாடு நம்ம தாய்நாடு. அப்ப கூட நம்ம நாட்டை வந்து தாய்நாடுன்னு சொல்லிதான் பெருமைப்பட்டாங்க. ஏன் ஒரு ஆண்களோட பேரை வச்சு பெருமைப்படலாம்ல, எதுக்காக பெண்களோட பேரை வச்சு பெருமைப்படுகிறார்கள்? ஏ- அ- பெண்களோட பேரை வை வைத்து பெருமைப்பட்டு அதை கொண்டாடக்கூடியது ஆண் வர்க்கங்கள் தான். அதற்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். ஆஹ் இன் நம்ம பெண்கள் தினம் அப்படின்னு கொண்டாடுறோம். பெண்கள் தினம் அப்படின்னு கொண்டாடும் போது நம்ம அந்த காலத்துல இருந்தே வருவோம். இப்ப வந்து எடை இடைப்பட்ட காலத்துல சுதந்திரம் பறி போயிருச்சு பெண்களுக்கெல்லாம். நிறைய பேர் வந்து சுதந்திரம் கிடைக்கல, எங்களுக்கு சம ஆஹ் மரியாதை கிடைக்கல, ஆஹ் எங்களுக்கு சமமா வந்து நீங்க இது பண்ணலன்னு சொன்னாங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் எவ்வளவு வீரத்தோடையும் விவேகத்தோடையும் இருந்தாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இடைப்பட்ட ஆங்கிலேயர்கள் காலத்துலதான் பெண்களை வந்து கொஞ்சம் அடிமையா வச்சிருந்தாங்க. அதுக்காக ஆரம்பத்துல இருந்து அந்த காலத்துல இருக்க பொம்பளைங்க மாதிரி இருக்காதீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது தப்பு. அந்த காலத்துலதான் பெண்கள் மிக வீரமோ வீரத்துடனும் விவேகத்துடனும் ஆஹ் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டது பல பேர் இருப்பாங்க. பெண்களை பொறுத்தவரை நாம் பெண்கள் தின விழா கொண்டாடும் போது ஆஹ் நம்ம தமிழ்நாட்டோட வீரமங்கை வேலு நாச்சியாரை கடந்து யாரும் சென்று விட முடியாது. அதனால வீரமங்கை வேலு நாச்சியாரை பற்றி ஒரு சில வரிகள் உங்களுக்கு உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு வேலு நாச்சியார் அவர்கள் ராமநாதபுரம் சமஸ்தானம் மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி மற்றும் சக்கந்தி முத்தாத்தாளுக்கு ஒரே பெண்ணாக பிறந்தாங்க. அவங்களுக்கு பையன் இல்ல. வேலுநா வேலு நாச்சியார் வந்து ஒரே மகள். ஒரே மகள் என்பதால் அனைத்து வில்வித்தைகளும் அனைத்து பயிற்சிகளும் கற்றுக் கொடுத்து பல மொழிகளும் கற்றுக் கொடுத்து ஒரு ஆணை போல பெண்மை பெண்மை மாறாமல் ஒரு ஆணை போல வளர்த்தெடுத்தார். அந்த வேலு நாச்சியார் அனைத்து பயிற்சிகளையும் பெற்று சிவகங்கை சீமையில் முத்துவடுகநாதருக்கு மனைவியானார். முத்துவடுகநாதர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறில் ஐரோப்பியர்களின் தாக்குதலால் இறந்து விட்டார். தன்னுடைய கணவனை இழந்த உடனே அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, மூளையில் போய் முடங்கி விடவில்லை. தன்னுடைய தானும் ஒரு அடிமையாக அடிமையாக ஆஹ் கட்டுப்படவில்லை. எதிர்த்து ஆங்கிலேயர்களை போராடி அதே சிவகங்கை சீமையில் ராணியாக நான் முடி சூடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்து ஹைதர் அலியை போய் பார்த்தாங்க. ஹைதர் அலி வந்து கண்டி அவங்க உருதுலே பேசினாங்க. அவங்க பல மொழி திறமை பெற்றவர் அந்த பெண். அவங்க உருது மொழியில இந்த மாதிரி ஆங்கிலேயர்களோட எதிர்ப்புகளையும் அவர்களுடைய படையெடுப்பையும் பத்தி விளக்கமா சொன்ன உடனே இவங்களோட உருது திறமையை பார்த்து மெய் சிலிர்த்து போன ஹைதர் அலி கண்டிப்பா உனக்கு உதவி செய்யறேமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதன் பிறகு மருது சகோதரர்களோட உதவியோட அவங்க வந்து ஆஹ் ஹைதர் அலி வந்து ஐந்தாயிரம் குதிரை வீரர்களையும் ஐந்தாயிரம் போர் வீர போர் வீரர்களையும் ஆயுத படையையும் அனுப்பிச்சு வச்சாரு. மக்களோட மானாமதுரை மக்கள் மக்களும் அதுவும் போர் பயிற்சி பெறாத மக்களையும் வைத்துக் கொண்டு அந்த அம்மா சிவகங்கை சீமையை வென்று எடுத்து ராணியாக மகுடம் சொன்னாங்க. இவ்வளோ பெரிய சமஸ்தானத்தை வென்று ராணியா முடிசூடிய அந்த அம்மா எப்படிப்பட்ட ஒரு ஆஹ் தாய் உள்ளம், ஒரு இரக்க குணத்து குணத்துடன் இருக்கிறார் என்பதை உங்களுக்கு நான் சொல்லணும். அவங்க பேத்தி ஆஹ் இறந்துட்டாங்க. அதை அந்த பாச போராட்டத்தில் அந்த ஆஹ் தாயுள்ளம் கொண்ட அந்த வேலு நாச்சியாரால தாங்கிக்க முடியலங்க. இவ்வளவு பெரிய ஆங்கிலேயரை எதிர்த்தாங்க, வேல் கொண்டு அவ்வளவு பேர்த்த வெட்டி சாச்சாங்க. அவ்வளவு தைரியம் உள்ள ஒரு பெண்மணி தன்னுடைய பேத்தி இறந்த உடனே மனம் நொடிஞ்சு போயிட்டாங்க. மனம் நொடிந்து ஒரு சில வருடங்களில் அவங்களும் இறந்துட்டாங்க. அதுதான் பெண்மைக்கு உண்டான தாயுள்ளம், இரக்க சுபாவம் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன் நான். எப்பவுமே வேலு நாச்சியார் அவங்கள பத்தி சொல்லும் போது குயிலிய பத்தி சொல்லாம இருக்கவே முடியாது. குயிலி அவங்க வந்து வேலு நாச்சியாரோட மெய்காப்பாளர். அவங்க வந்து பெண்கள் படைக்கு தளபதியாக இருந்தவங்க. குயிலியோட வேலு நாச்சியார் வந்து முதல் பெண் போராளி. ஆனா இவங்களும் வந்து ஆஹ் உலகின் முதல் முதல் தற்கொலை படை போராளி. இது வந்து நம்ம அந்த காலத்திலேயே தன்னோட நாட்டை காப்பாத்தணுங்கிறதுக்காக தன்னை தன்னோட உயிரை துச்சமா மதிச்சு தன்னோட உடம்புல நெருப்ப வச்சுக்கிட்டு ஆயுத கிடங்குல போய் குதிச்சாங்க. ஆஹ் ஆங்கிலேயர்களோட அத்தனை ஆயுதமும் அடிச்சு நொறுக்கிட்டு தான் அவங்க உயிர் பிரிஞ்சது. இந்த மாதிரி இவ்வளவு துணிச்சல் ஒரு பெண்ணுக்கு இருக்குமா அப்படின்னா நம்ம அந்த காலத்திலே இருந்திருக்கு. அது தாய்நாடுன்னு வரும்போது மட்டும் அந்த உயிரை எவ்வளவு துச்சமா நினைச்சு துணிச்சலோட யாராலும் யோசிக்க முடியாத ஒரு செயலை அந்த பெண் செய்தார்கள் அப்படிங்கிறதே நம்ம பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு தேசிக விநாயகம் பிள்ளை சொல்லியிருக்காரு. ஆஹ் பெண்கள் வந்து எல்லாருமே எங்களை சமமா நடத்தணும், மரியாதையோட நடத்தணும், ஆஹ் எங்களை ரொம்ப ஈக்குவாலிட்டி எங்களுக்கு வேணும், சம உரிமை கொடுக்கணும் அப்படின்லாம் எல்லாருமே குறை குறை குறிப்பிட்ட காலங்கள்ல போராடி போராடி இப்ப ஓரளவு நம்ம அந்த இடத்தை பிடிச்சிருக்கோம். இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடம் நமக்கு கிடைக்கிறதுக்கு முக்கியமா போராடினவங்க பாத்தீங்கன்னா சரோஜினி நாயுடு, ஆஹ் அப்புறம் கல்பனா சாவ்லா, இவங்களோட இந்திரா காந்தியன், அன்னை சாரதா தேவி, ராணி மங்கம்மாள், லக்ஷ்மி சாகல், முத்துலட்சுமி ரெட்டி, ஆஹ் ராணி அப்பக்கா, இப்படி போன்ற மிகச்சிறந்த சு சுதந்திரத்துக்காக போராடிய பெண்மணிகளாலதான் இன்னைக்கு நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. ஆனா இன்றைய நிலைமை மிகவும் வேதனைப்படக்கூடிய ஒரு நிலைமையில போயிட்டு இருக்கு. இத வந்து அப்பாக்கள், ஆஹ் தாத்தாக்கள், இப்படி பெரியவங்க எல்லாருமே அதிகமா இருக்கக்கூடிய இந்த இடத்துல நான் கண்டிப்பா சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். பெண்களுக்கு சுதந்திரத்தை கொடுங்க, முழு சுதந்திரம் வேண்டும், கல்வியை முழுமையாக கொடுங்கள். ஆனால் அனைத்திற்கும் ஒரு வரையறை இருக்க வேண்டும். இப்போ இனிப்பு சாப்பிடுறோம், எவ்வளவு இனிப்பு வேணா நம்மளால சாப்பிட முடியுமா? அதுக்குன்னு ஒரு அளவுதான், அதுக்கு அதற்கு மேல நம்மளால சாப்பிட முடியாது, திகட்டிடும். அதேதான் அதேதான் நம்ம சுதந்திரத்தை கையாளும் போதும் அதையே நம்ம பின்பற்ற வேணும் அப்படிங்கிறதுதான் என்னோட போராடி இப்ப எங்க வந்து நின் நின்னுட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்மளோட கலாச்சாரம் வந்து சீர இப்ப நம்மளோட ச- கலாச்சாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னா அது பெற்றோர்கள் கையில தான் இருக்கு. இப்ப பெரியவங்க உங்களுக்கு எல்லாம் நிறைய அனுபவங்கள் இருக்கும். அம்மா பேத்திக்கிட்ட சொல்லுவீங்க, கண்ணா இது செய்யக்கூடாதுடா அப்படின்னா அவங்க பெற்றோர்கள் என்ன சொல்றாங்க, இல்ல அவங்க அந்த காலத்துல மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்கப்பா, என் பொண்ணு போட்டும், என் பொண்ணு படிக்கட்டும், என் பொண்ணு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கட்டும், எல்லாமே பண்ணுங்க, எல்லாமே தேவை, கல்வி அவசியம். ஆனா கல்வியோடு சேர்ந்து உங்கள் கலாச்சாரத்தையும் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கட கடமை. கலாச்சாரத்தை விடுத்து நீங்க என்னதான் மேலை நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்ற தொடங்கிட்டாங்க இப்ப இருக்கிற எல்லாருமே. மேலை நாட்டு கலாச்சாரம் ஒரு ஃபெயிலியர் மாடல். அவங்க வந்து இப்போ நம்ம கலாச்சாரத்தை பார்த்து நம்ம கலாச்சாரத்தை பின்பற்றி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நாம பண்ற தப்பு என்ன, மேலை நாட்டு கலாச்சாரத்தை பார்த்து பின்பன்றோம். ஏன் நீங்க ஒரு ஃபெயிலியர் மாடலை பாக்குறீங்க? சக்சஸ்ஃபுல் மாடல் எதுன்னா அது நம்ம இந்திய கலாச்சாரம் தான். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம், எல்லா கலாச்சாரத்துக்கும் ஒரு பண்பாடு இருக்கிறது, ஒரு மரியாதை இருக்கிறது, அதில் ஒரு சமத்துவம் இருக்கிறது. பெண்களை போற்றி வணங்கக்கூடிய நம்முடைய கலாச்சாரமே மிகச் சிறந்த ஒரு கலாச்சாரமாக நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நாட்டில் பிறந்த நாம் பெண்களை போற்றவும் செய்வோம், தவறு நடந்தால் அதை தட்டி கேட்கவும் செய்வோம். கடைசியாக இறுதியாக, அன்பின் இலக்கணம் அவள், ஆற்றல் மிகு ஆற்றல் மிகுந்தவள், இரக்க குணம் கொண்டவள், ஈகையில் உயர்ந்தவள், உள்ளத்தில் உறுதி கொண்டவள், ஊக்கத்துடன் இருப்பவள், எங்கும் நிறைந்திருப்பவள், ஏற்றம் தரும் ஏணி அவள், ஐயமின்றி தியாகத்தின் திருவுருவம் அவள், ஒழுக்க நெறி கொண்டவள், ஓயாது உழைப்பவள், அவ்வை வழி நடப்பவள், அஃதே பெண்மையின் பெருமையே என கூறி இனிய மகளிர் தின வாழ்த்துக்களையும் கூறி, இரு மகளிர் வந்திருக்காங்க, மூன்று மகளிர் வந்திருக்காங்க. அவங்க மூணு பேருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை கூறுகிறேன். நன்றி.